டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை. கர்த்தருடைய வருகைக்காக காத்திருங்கள். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். 2 பேதுரு 3:9. வருவேன் என்று வாக்கு பண்ணினவர் நிச்சயமாய் வருவார், காலதாமதம் பண்ணார். கர்த்தருடைய வருகைக்காக ஆவலோடு காத்திருக்க வேண்டியது நம்முடைய கடமை. கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்த எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி வருவதை பார்க்கிறோம். கிறிஸ்துவின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். எபிரேயர் 9:28. ஆதி அப்போஸ்தலர்கள் கர்த்தருடைய வருகைக்காக காத்திருந்தபடியால் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது இயேசு வருகிறார், மாரநாதா என்று சொல்லி வாழ்த்தினார்கள். கர்த்தருடைய வருகையானது நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கொண்டு வரும். ஆகவேதான் பேதுரு எழுதினார், தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். 2 பேதுரு 3:12. கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கும் இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் தம் அபிஷேகத்தை நம்மேல் ஊற்றுகிறார். ஆவியின் வரங்களையும் வல்லமைகளையும் தந்தருளுகிறார். வேதம் சொல்லுகிறது, அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 1:7. பவுலை கர்த்தர் அழைத்த போது அவர் கர்த்தருடைய வருகையை குறித்தும் நியாயத்தை குறித்தும் நித்திய வாசஸ்தலத்தை குறித்தும் தரிசனமுள்ளவராய் பிரசங்கித்து வந்தார். முடிவாக அவர் கர்த்தர் மேல் வைத்த அன்பு நிமித்தம் ரோம பேரரசு அவரை சிறை வைத்த போது பிலிப்பிய சபைக்கு அவர் மிகுந்த அன்போடு இவ்வாறு எழுதினார். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிலிப்பியர் 3:20. பிதாவாகிய தேவன் அங்கே இருக்கிறார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். நம்முடைய முற்பிதாக்கள் பரிசுத்தவான்கள் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறார்கள். நம்முடைய பெயர்களெல்லாம் பரலோகத்தில் இருக்கிற ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நித்திய வாசஸ்தலங்கள் பரலோகத்தில் உண்டு. கர்த்தர் நமக்கு ஜீவ கிரீடத்தையும் வாடாத கிரீடத்தையும் மகிமையின் கிரீடத்தையும் தந்தருளுவார். கிறிஸ்துவனுடைய வருகைக்காக ஆயத்தப்படுங்கள். ஜனங்களையும் ஆயத்தப்படுத்துங்கள். இனி உலகத்தில் நடக்கப் போகிற முக்கியமான சம்பவம் கிறிஸ்துவனுடைய வருகைதான். வருகையின் அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டன. தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டன. கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியே சீக்கிரமாய் வருவார். தேவ பிள்ளைகளே, உடைய வருகைக்காக ஆவலோடு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். உங்களுடைய தீவட்டிகள் பிரகாசமாய் எரியட்டும். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஏசாயா 64:4.